ஹாய், நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா சிக்கன் Gravy. அது செய்ய போகிறது பூஜா தர்ஷினி. அதை எப்படி சமைக்கிறோன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் Gravy செய்யறதுக்கு என்ன தேவை? ஃபஸ்ட்டு சிக்கன் தேவை.
ம்
அடுத்தது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு பட்டை கிராம்பு சோம்பு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு மசாலா ஐட்டம்ஸ்லாம் போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு கடா சூடாயிடுச்சான்னு ஸ்ரீதரை தான் தொட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. தொட்டு பார்க்க வைக்கலாம் வாங்க.
நோ.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
தொட்டு பார்க்க மாட்டுறாரு, அதனால சூடு ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். தள்ளி போடலைன்னா மூஞ்சிலே தெரிச்சிடும். அடுத்தது ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க ஃப்ளேவருக்காக. அடுத்தது நம்ம வந்துட்டு சோம்பு போட போகிறோம். சோம்பு, அப்புறம் வந்துட்டு ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை, ரெண்டு ஏலக்காய். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் வந்துட்டு நம்ம அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு அப்படியே ஓடிடுங்க. நம்ம ஹஸ்பண்ட்ஸ் நின்னாங்கன்னா அவங்க மூஞ்சில பட்டுக்கிட்டு.
என்ன என்ன பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர் என்ன?
ஆமாடா செல்லத்தாயி.
ஆ, இதானே கரெக்ட். இப்ப வாங்கண்ணே.
இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா அந்த பூண்டோட ஸ்மெல் இஞ்சியோட ஸ்மெல் வந்துட்டு போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அடுத்தது தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு தக்காளி வந்துட்டு நல்லா கிரேவி மாதிரி ஆகும். அது வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ ஒன் நிமிட் ஆயிடுச்சு. வணங்கிருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ போட்டு வச்சுருக்க சிக்கனை நல்லா வணக்கிடலாம். வணக்கக்கூடாது, பெரட்டி மட்டும்தான் விடணும்.
சூடு வச்சிட்டோம். அடுத்து நம்ம புருஷனுக்கு சூடு வச்சு விடலாமா? இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், ஏன்னா பாப்பாங்களாம் சாப்பிடுவாங்க. அடுத்து மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கரம் மசாலா வீட்டிலேயே அரைச்சது, இதில் தான் இருக்குது டேஸ்ட்டே. இது வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா, சக்தி மசாலா, அது வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணலாம். மெயினான ஒன்று போடணும், தேவையான அளவு உப்பு. அடுத்தது போடுவோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம், ஏன்னா போன டைம் செய்யும்போதே உப்பாயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் நம்ம உப்பு போடணும். இப்போ நல்லா வணக்கி விட்டோம். இப்போ லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுவே பாருங்கள் தண்ணி நல்லா விட்டுருக்கும். இப்போ கிளறி விட்டே இருக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுட்டோம். இப்போ வந்துட்டு இது வேகிறக்குள்ள ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம்.
கதை கேட்க ரெடியாடா?
என்ன ஸ்டோரினா, ரொம்ப கஷ்டமான ஸ்டோரி தான். யாருக்கெல்லாம் நான்வெஜ் பிடிக்கும் ஆனால் வீட்டில் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது, நாங்கள் சாமி கும்பிட்றோம் அப்படிலாம் யாராவது சொல்லியிருக்காங்களா? எங்களுக்கு நடந்திருக்கு. என்னன்னா ஒரு டென் இயர்ஸாக நாங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிடல. சின்ன பொண்ணுல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூலுக்கெலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னடி சண்டே சாப்பிட்டேன்னா சிக்கன் சாப்பிட்டேன், மட்டன் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் இருந்தோம் பிறந்ததுலேருந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில விட்டுட்டாங்க அம்மா அப்பாலாம். விட்டோன்னே என்ன ஆச்சுன்னா கஷ்டமாக இருக்கும் நான்வெஜ்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு டுவெல்த்தெல்லாம் படிக்கும் போதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, நான்வெஜ் சாப்பிட்லாம் சாப்பிட்லான்ட்டு இருக்கும். அப்போன்னு பார்த்து எங்கள் அம்மா எங்காவது ஊருக்கு, இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது பாட்டி வீடெல்லாம், அங்கே போயிட்டாங்கன்னா நானும் என் தங்கச்சி குடுகுடுன்னு ஓடி போய் மீன் கடையில் மீன் வாங்கி தெரியாமல் வீட்டை கூட்டிகிட்டு வந்து உட்காந்து சாப்பிடுவோம். யாராவது சொந்தக்காரங்க வந்து கதவை தட்டுவாங்களா அப்படியெல்லாம் பார்ப்போம்.
எனக்கு தான் லெக் பீஸ். எனக்கு ஒரு கால், உனக்கு ஒரு கால். கத்தாதடி. ஒரு கால் அம்மா பார்த்துட்டா மூக்கால அழ வேண்டியதா இருக்கும். சத்தம் போடாம சாப்பிடு.
உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டோரி நடந்திருக்கா? ரொம்ப பேட் சுச்சுவேஷன் உங்களுக்கு எதாவது நடந்திருக்கா மாமா? சொல்லுங்க.
ஆனால் என் ஹஸ்பண்ட் வீட்டிலலாம் பிரச்சனையே இல்லைங்க.
நான்லாம் டெய்லி சிக்கன் சாப்பிடுவேன்.
ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க, அதனால பிரச்சனையே இல்லை.
வாரத்துக்கு ரெண்டு நாள்.
நான் வந்துட்டு மேரேஜ்க்கு அப்புறம் தான் நிறையாவே நான்வெஜ் சாப்பிட்றேன். அப்புறம் வந்துட்டு இப்போ நல்லா நல்லா சாப்பிட்றது. இப்போ என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு பிரியாணி சாப்பிட்ணுன்னு கேட்டால் உடனே ஆர்டர் போட்டுருவாரு. அதனால் இப்போ ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் நல்லா நான்வெஜ் செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனால் என் ஹஸ்பண்ட் பரவாயில்ல. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எதாவது நடந்திருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வேகட்டும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுட்டும். அது வரைக்கும் லிட்டு க்ளோஸ் பண்ணியே இருக்கட்டும். லிட் க்ளோஸ் பண்ணிங்கன்னா இன்னும் தண்ணி தான் ஆகும். இதே இப்படியே வேகட்டும் நல்லா. கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை வந்துட்டு இதுக்குள்ளே போட்டோம்னா நல்லா கிரேவி மாதிரி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுக்காக போட்டு நம்ம உள்ளே போட்டு கிளறி விட்டுறலாம். நல்லா இது இது கூடயே வணங்கும். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க லிட்டை, நல்லா வேகட்டும். அப்புறம் வரலாம் இதை பார்க்கறதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து கிரேவி சூப்பராக எம்மியாக வந்துச்சு. சாப்பிட்றவங்க தான் சொல்லணும், அதை நம்ம லேட்டராக கேட்போம். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். Thank you for watching our video. Please subscribe our channel Cook with Hubby. Bye.